சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை புதிய பேருந்து நிலையம் மதுப்பிரியர்களின் கூடாரமாக மாறியுள்ளது. இதுவரை பயணிகள் அமருவதற்கு சரியான முறையில் அமரும் இடம் இல்லை. இருந்தபோதும் சிறிதளவு திண்ணை போல் அமைத்து கொடுத்துள்ளனர். இருப்பினும் இங்கு நிழலில் நிற்கக்கூட இயலாமல் மிகவும் பயணிகள் சிரமப்படுகின்றனர். இதுவரை கொஞ்ச நாள் காவல்துறையில் 2 பேர் பேருந்து நிலையத்தை காவல் காத்து வந்த நிலையில் தற்போது அதுவும் இல்லாமல் உள்ளது. பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என்று யாரும் நிழலை எட்டி பார்க்கக்கூட முடியாத நிலை. மது அருந்திவிட்டு அங்கேயே வாந்தி எடுப்பது, காது கொடுத்து கேட்க முடியாத தகாத வார்த்தைகள் பேசுவது காரணம். அரசுக்கு வருவாய் தரும் மதுப்பிரியர்களால் இடம் ஆக்கிரமிக்கப்பட்டு படுத்துறங்கும் கூடாரமாக மாறிவிட்டது. இரவில் கேட்க வேண்டியதே இல்லை. முழுவதும் பேருந்து நிலையம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உருவாகியுள்ளது. எனவே அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்ன எடுக்கிறாங்க?
இதுடா.